கொஞ்சம் பேக், கொஞ்சம் பேக் போனீங்கன்னா, கொஞ்சம் பேக், கொஞ்சம் பேக் வந்துட்டீங்கன்னா.
போயிடுறேன்டா. கொஞ்சம் வைடு உங்க லென்ஸ் வருது. இல்லை இல்லை, லென்ஸ் வருது, கொஞ்சம் அப்படியே பின்னாடி வந்துருங்க.
தரணி லென்ஸ் இது வருது, டிஸ்பிளே வருது.
அபி அபி இங்கே பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஸ்டெப், ஒரு ஸ்டெப்.
வா, பின்னாடி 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 வாங்க, அப்படியே லைட்டாக பின்னாடி வாங்க.
பின்னாடி போயிடுங்க, பின்னாடி போயிடுங்க.
ஆ ஓகே.
எப்போ பார்த்தாலும் என் பக்கத்தில் ஹைட் ஹைட்டா. நீங்க வாங்க சார் இப்படி. இல்லை நீங்க இப்படி வாங்க, கீழே வாங்க.
கேமரா பாருங்க.
ராஜு ராஜு இங்கே பாருங்க.
கேமரா வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ. பேக்ல வச்சிரு, கையில வச்சுக்கோ.
மேடம் அப்படியே அப்படியே திரும்புங்க மேம்.
கொஞ்சம் பேக்கில் வாங்க. போதும் போதும். ஜூம் போட்டு ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. ஏன் போகல எனக்கு? ஏன் வேறு எதுவும் இல்லையா?
சாயந்தரம் தான் இருக்குது.
அதுதான் தலைவர் இங்கே இருந்தால் பேசு.
ஆமாம், வாங்க போக மாட்டேன்.
அங்கெல்லாம் போகாது. நீ பாடுங்க. கம்பெனி என்ன அப்படிதான் எடுக்கணும். இல்லை, அவங்க எடுக்கணும். கொஞ்சம் பேக்கில்
சார் சார் அப்படியே கொஞ்சம் மேம் அப்படியே
சார், கொஞ்சம் பேக், கொஞ்சம் பேக்கில் போயிடுங்க.
இல்லை. சரி சரி.
அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கு.
மேம் மேம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சார், சார் இங்கே பாருங்க.
அதுதான் வெயிட்.
பின்னாடி வாங்க, முன்பக்கம் வாங்க.
கொஞ்சம் இந்த சைடு ஆந்திர பிரதேஷ் இப்படி பாருங்க.
அப்பா கொஞ்சம் லைட்டாக பின்னாடி வாங்கப்பா, பின்னாடி வாப்பா. அப்பா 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 கொஞ்சம் பின்னாடி வாங்க.
வாய் தர சொல்ல மாட்டியா நீ? இல்லாட்டி கை மறைச்சிடுவோம். சொல்லு சொல்லு.
ராஜு ராஜு இங்கே பாருங்க, ராஜு இங்கே பாருங்க, ராஜு ராஜு இங்கே பாருங்க, ராஜன் ராஜு இங்கே பாருங்க.
வாங்க சொல்கிறாங்க பாருங்க.
அம்மா இங்கே பாருங்க, அம்மா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அம்மா இங்கே பாருங்க, அப்பா இங்கே பாருங்க, அப்பா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அவர் கம்பெனிக்காக அவர் கேட்டு நீ வாயை திறக்க மாட்டார். அவருக்கு அவர் வேலைக்காக அவர் கேட்டு.
வந்துட்டீங்களா பதட்டத்தில்?
ராஜாஜ பிரசங்க சாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹ சமேகாமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாத குபேராஜ வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. குலதேவதாभ्यो நமः, குலதேவதாभ्यो நமः, குடும்பதேவதாभ्यो நமः, பாரம்பரிய தேவதாभ्यो மாத்ரு தேவதாபியோ நமஹ, பித்ருதேவதாபியோ நமஹ, ஆச்சாரிய தேவதாபியோ நமஹ. அநேக கோடி பிரதட்சிண பிரார்த்தனை புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. மலர்வழியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா குணம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூச்சோலா அபிராமி கடைக்கண்களின் ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கம் இறைவா போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு ஒவ்வொருத்தரா வந்து போடுங்கம்மா. நமத்தஸ்யை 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 நமோ நமஹ.
அவன் பண்றத எடு மச்சான்.
பண்ணாத. வெயிடா.
பாக்குறாங்க பாக்கல.
இந்த கேபிள் ராஜாவெல்லாம் நம்ம கிட்ட
நீ முடிச்சுட்டு எனக்கு அடி. நான்
<laughs>
பாரு, செக் செக் செக்.
எப்படி இருக்கு லோகோ நம்மள?
நல்லா இருந்துச்சு. பின்னாடி தள்ளா போக மாட்டேது.
மாதிரி இது கேமரா யாரும் வந்திருக்கா?
பிரியானந்தா பிரியா நாடி
லோகோ தள்ளி வைக்க சொன்னாப்ல, வந்துருங்க.
போட்டுனேன்.
அவன் தான் அவங்க தான் வச்சிருக்கான்.
அப்படின்ற ஒரு மூவி மூலியமா ஃபர்ஸ்ட் இந்த இண்டஸ்ட்ரியில வந்து இன்னும் சவுண்டாவா நேரோட ஆரம்பிக்கலாம். இந்த ப்ரொடக்ஷனுக்கு வந்து இது செகண்ட் படம். ஏற்கனவே அவங்க ஃபர்ஸ்ட் வந்து சீகல் பிக்சர்ஸ் வந்து தூவல்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அந்த படம் வந்து வேர்ல்டுக்குள்ள ஒரு 30 அவார்டு வாங்கியிருக்கு. அந்த படத்தை டைரக்ட் பண்ணது நான் தான். என்னுடைய ஃபர்ஸ்ட் படம் வந்து பிழைன்னு ஒரு படம் வந்து அசுரன் படத்தோட அவார்டுக்கு செலக்ட் ஆன படம் தான். சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் என்னுடைய ஃபர்ஸ்ட் படம். செகண்ட் வந்து தூவல் இந்த பேனருக்காக நான் பண்ணியிருக்கேன். அதுவும் அவார்டு கண்டிருக்கேன். இப்போ அதே பேனருக்கு நான் வந்து இப்போ தேர்ட் மூவியாக நான் வந்து இந்த எக்ஸ்ட்ரீம்க்கு வந்து கமிட் ஆயிருக்கேன். இது கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரீம் அப்படின்னாலே ஒரு உச்ச கட்டம், தீவிரம், இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக அப்படின்ற ஒரு மீனிங் தான். நம்ம எதையுமே வந்து ஒரு அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா அதனால ஏற்படக்கூடிய ஒரு விளைவு தான் இந்த படத்துடைய கண்டென்ட். நம்ம ஒரு ஒரு பேசிக்காக பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய வந்து ஒரு ஆடை சுதந்திரம் அப்படின்ற பேர்ல நிறைய எல்லைகள் மீறிய ஒரு காட்சி அமைப்பு மாதிரி இன்னைக்கு நிறைய பெண்கள் பண்றாங்க. நான் சில பெண்கள் நான் சொல்றேன், எல்லாரையும் இல்லை. இது வந்து இதனால ஏற்படக்கூடிய விளைவு, இதை வந்து நம்ம எப்படி பண்ணலாம், அதாவது அதை கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கண்டென்ட்டை வச்சு நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். நம்ம வந்து ஒரு மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் ஒண்ணுதாங்க வித்தியாசம். அதாவது வந்து உணர்ச்சியை கட்டுப்படுத்துறவன் மனுஷன், அதை மீறுறவன் மிருகம். அந்த ஒரு மீறுற ஒரு சம்பவங்கள் எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது, அதை வந்து எப்படி கொண்டு வரலாம், அதாவது கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு கண்டென்ட்டை வச்சு ஒரு சஸ்பென்ஸு கிரைம் கலந்து நாங்கள் இந்த ஒரு படைப்பை நாங்கள் கொடுத்துருக்கோம். இதை இப்போ கொடுக்க போகிறோம். அதனுடைய பூஜை தான் இன்னைக்கு போட்டிருக்கோம். இது வந்து பிப்ரவரி பிகினிங்லேருந்து ஷூட்டிங் வந்து போகும்.
அதான் சார். சார்
கேட்டுவா இல்ல? சார், எக்ஸ்ட்ரீம் ஒரு விஷயம் சொல்றீங்க. ஆடை கலாச்சாரம் தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேர் எதிர்க்கிறாங்க, நிறைய பேர் வந்து ஆதரிக்கிறாங்க. பெண்கள் வந்து கண்டிப்பா ஆதரிப்பாங்க ஆடை கலாச்சாரத்தை பத்தி. நீங்க எப்படி அதை வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எடுத்து போவீங்க?
இல்லை சார், அதான் நம்ம சினிமா மூலியமாக தான் சார். நம்ம வந்து சினிமா மூலியமாக தான் அதை எடுத்துகிட்டு போக முடியும். அதனால தான் நாங்கள் இந்த கண்டென்ட் சினிமாவில் நாங்கள் பண்ணுறோம்.
தமிழக அரசே வந்து நிறைய காலேஜ்ல வந்து ஆடை கலாச்சாரம் தேவை வெளியே. அவங்க விருப்பப்படி வரலான்ட்டாங்க. சில காலேஜ்ல வந்து அப்படியே அது இந்த நீங்க சாரி தான் கட்டணும்னு வச்சுட்டு அதான் போட்டு வரணும்னு ஒரு விஷயம் இருக்கு, சரிங்களா? அப்படிப்பட்ட பெண்களுக்கு அப்படிப்பட்ட இடத்துக்கு ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்க எப்படி சொல்லுவீங்க அதை?
இல்லை சார், நான் என்ன சொல்ல வரேன்னா, இடம் பொருள் ஏவல்னு ஒன்று இருக்குது சார். இது எங்களுடைய கருத்து. இடம் பொருள் ஏவல் மீறி நம்ம பண்ணுற விஷயங்களால நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. அதை தான் நான் இதில் வந்து தெளிவுபடுத்தியிருக்கேன். இந்த கண்டென்ட்ல நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம்.
பெண்களுக்கு தமிழகத்துல பாதுகாப்பு இருக்கா இல்லையா? ஏன்னா நீங்க சொல்ல வர கதை அதுதான், கரெக்ட் இருக்கா இல்லையா?
இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம கலாச்சாரங்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு வழி நடத்தணும்னு தான் பண்ணியிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். பட் நம்ம நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு ஓல்டு அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் நம்ம நியூ அப்படின்ற பேரில் வந்து சுதந்திரத்துக்கும் சுய கட்டுப்பாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாமல் நிறைய பேர் அதை பண்ணுறதுனால விளைவுகள் தான் ஏற்படும். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம் முன்னோர்கள் சொன்ன விஷயங்களை எல்லாமே நம்முடைய நன்மைக்காக தான். அதை ஃபாலோ பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உங்களை கட்டுப்படுத்தணுன்றதுக்காகலாம் பண்ணலை. இது என்னன்னா உன்னுடைய சேஃப், உன்னுடைய கவசம் அந்த ஆடை தான். ஏன்னா வந்து சொல்லலாம், அதாவது வந்து நியூடாவே நான் போனால் கூட நீ வந்து அடக்கி நீரு அப்படின்ற மாதிரிலாம் எல்லாம் சொல்லலாம். ஆனால் உணர்வு வந்து எல்லாரையும் அப்படி சொல்லிட முடியாது. எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வெரைட்டி இருக்குது. அதாவது வந்து உணர்வுல கூட சொல்கிறேன், ஒருத்தன் இப்படி இருந்தால் தான் இப்படி இருக்கணும்னு நினைப்பான், ஒருத்தன் இல்லை நான் இப்படி வேணாலும் இருக்கலாம்னுவான். இப்போ அவங்ககிட்டலாம் நம்ம போய் சொல்லிட்டு இருக்க முடியாது. நம்ம வந்து நம்மளை வந்து பாதுகாத்துக்கணும்னா நம்ம வந்து சேஃபாக இருக்கணும். அதுதான் நாங்கள் சொல்ல வரோம்.
என் பேர் ராஜ்குமார். இந்த கதையை வந்து ராஜவேல் கிருஷ்ணா கொண்டு வரும்போது இந்த களம் பிடிச்சிருந்தது. ஏற்கனவே இவரோட சேர்ந்து நான் வந்து தூவல்ன்ற படத்தை நான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். அந்த படமும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30க்கு மேலே அவார்டு வாங்கிட்டு இருக்கு. அந்த படத்தை கூடிய விரைவில் ரிலீஸ் பண்ணுறோம் நாங்கள். அதே சமயம் இந்த கதையும் கொண்டு வந்தார். இந்த கதை களம் எனக்கு ரொம்ப புதுசாக இருந்து ஒரு ஒரு த்ரில்லர் கலந்த ஒரு கிரைம் ஸ்டோரி இந்த ஸ்டோரி. அதனால உடனே நாங்கள் பார்த்தோம், பேசினோம். அதுக்கப்புறம் வந்து சரி நம்ம ஆரம்பிப்போம் அந்த வேலைன்னு சொல்லிட்டு நாங்கள் இன்னைக்கு பூஜை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த படத்தை அடுத்த மாதத்துலேருந்து நாங்கள் ஷூட் ஸ்டார்ட் பண்ணி மிக விரைவில் அதை ரிலீஸ் பண்ணுறதா நாங்கள் பிளான் வச்சிருக்கோம்.
அப்படியே மாறி
ஆடியோ ப்ரொடியூசரா இருக்கீங்களா?
ஆமாங்க, நானும் என் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ரொடியூஸ்
சார், இப்ப வந்து சிறுபட தயாரிப்பாளர்கள்லாம் வந்து ஒரு
முடிச்சுட்டு எல்லாரும் பேசி.
நீங்க பேசுங்க. மேடம், நீங்க
இந்த மூவி எனக்கு சார் அப்ரோச் பண்ணும்போது கேட்ட ஒரு கேரக்டர் வந்து it's a cop role. So பெண்களை பத்தி ஒரு சப்ஜெக்ட் எடுத்துட்டு இருக்கோம். அதாவது பெண்களுக்கு நடக்கிற ஒரு அபியூஸா இருக்கட்டும், ஹராஸ்மெண்ட்டா இருக்கட்டும், இதை பத்தி ஒரு சப்ஜெக்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்க சொன்ன விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ கூட அவங்க சொல்லும்போது வேற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆக்சுவலி வெறும் பெண்களை மட்டுமே சார்ந்த ஒரு படமும் கிடையாது, இது ஆண்களுக்கும் போய் இதை சேரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் இந்த படம் அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு வந்து இதுல ஒரு காப் ரோல். ஸோ அந்த ஹராஸ்மெண்ட் நடந்துட்டு இருக்கிற பெண்ணை வந்து எப்படி நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அதை கண்டுபிடிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு காப் ரோல்ல தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இனிமே தான் <laughs> ஷூட்டிங் பயங்கரமா போக போகுது. So I'm very excited. Thank you.
Stunt sequence ஏதாச்சும் இருக்கா?
ஆக்சுவலி இதுல ஸ்டண்ட் அப்படின்னு எதுவுமே இல்லை. Because extra over exaggeration அந்த மாதிரி எதுவுமே இல்லை இந்த படத்துல பொறுத்த வரைக்கும். என்னோட கேரக்டர் பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரொம்ப சட்டலா, ரொம்ப ரியலிஸ்டிக்கா, நேச்சுரலா இருக்கு. ஒரு ஸ்டண்ட் வச்சாதான் ஒரு காப் ரோல் அப்படிங்கிற மாதிரி இல்லாம டிக்னிஃபைடா ஒரு சிஐடி லெவல்ல ரொம்ப ஆழமா எப்படி ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடக்குமோ அந்த மாதிரி ரியலிஸ்டிக்கா எடுத்திருக்காங்க அப்படின்னு நான் சொல்லலாம். அப்படி எடுக்கிறதுக்கு தான் நாங்க முயற்சியும் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம்.
சின்ன திரையில இருந்து பெரிய திரை.
யா.
முடிச்சிடுங்க, எல்லாரும் பேசுனாங்க.
நீங்க பேசுங்க.
நான் முடிச்சிட்டேன்.
மேம்,
நான் வேறவா இல்ல வேற?
நீங்க கொஞ்சம் மாறி.
நான் மாதிரி.
எக்ஸ்ட்ரீம் மூவி இது வந்து ஃபர்ஸ்ட் சார் எனக்கு ஸ்டோரி சொல்லும் போதே இது வந்து ஒரு பக்கம் நம்ம வந்து கேர்ள்ஸோட ஃப்ரீடம் பத்தி பேசிட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் அந்த ஃப்ரீடம்னால சில வர பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டோரி. ஸோ இது ஃபுல்லாவே ஒரு கிரைம் த்ரில்லரான ஒரு ஸ்டோரி. ஸோ ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் கண்டிப்பா. ஸோ என்னோட ரோல் கண்டிப்பா ஒரு எல்லா ஆடியன்ஸ் எல்லாருக்குமே அஃபெக்ட் பண்ற மாதிரி இருக்கும். So I am very excited. Thank you so much.
Madam, நீங்க எப்படி?
Vanakkam everyone. Myself Amrita Haldar. Today I am came for Extreme Movie Puja ceremony and press media. So actually I am very excited to hear. I'm coming from different state, West Bengal, from Kolkata. So I'm very glad and very, very fortunate to producer sir and my director sir, Rajavel sir.
So giving me this good opportunity in this movie as a heroine. So I'm playing a very good and different kind of character like YouTuber for this new generations. And we are talking about the girls' freedom, women's empowerment. So thriller, crime, and everything in this movie, in Masala in this movie. So I'm really, really happy to work with this movie. And thank you so much. And bless me for my new movie in Tamil industry. It's my first steps in Tamil industry. Thank you. Thank you so much.
Director சொன்ன மாதிரி இது நம்ம சொசைட்டியில் நடக்கிற விமனுக்கு நடக்கிற அப்யூஸ் அண்ட் ஹராஸ்மெண்ட் பற்றி தான். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரிப்ட் அது. இப்போது ரியல் லைஃப்பில் நடக்கிறதுக்கு எல்லாருக்குமே அஃபெக்ட் ஆகிற சுச்சுவேஷன் நம்ம எல்லாரும் கேட்டிருப்போம், ஃபேஸும் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பற்றி தான் அந்த ஸ்கிரிப்ட். அண்ட் என் ரோல் கூட ரொம்ப நல்லா வந்திருக்கு சொல்லியிருக்காங்க. So really working hard for it. Thank you so much for the support.
ஏன் திரும்ப திரும்ப ஒரு இயக்குனர் எடுக்கும்போது எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, பார்க்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. ஒரு வேல்யூ சினிமா இதை தாண்டி வந்துட்டாங்க. ஸோ ஏன் திரும்ப திரும்ப இதே பெண்கள்னாலே இப்படிதான், பெண்கள்னாலே ஒரு போர்ட்ரேட் தான் சொல்லி மூவி பண்ணதுக்கு காரணம் என்ன?
இல்லை, நம்ம எல்லாருமே பெண்கள் சார்ந்துதாங்க. அவங்களுடைய ஆமா, இதுக்கு இல்லை, இது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பெண்களை நாங்க வந்து குறை சொல்லியோ இல்லை அந்த மாதிரிலாம் நாங்க சொல்ல வரல.
உலகம் இன்னும் மாறாததுதான் காரணம்.
நாங்க சொல்றது என்ன அப்படின்னா, நம்ம ஒண்ணு நினைச்சு பண்றோம், ஆனா அது வேற மாதிரி கிரியேட் ஆகும். அது நமக்கு தெரியாமையே நடக்கும். அப்படி தெரியாம கூட சில பேர் பாதிச்சிடக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல பண்ணியிருக்கோம். சேம் டைம்ஸ் நாம வந்து எல்லா பெண்களையும் நான் அதை அப்படி சொல்லலை. நான் சொல்றது ரொம்ப சில பேர் வந்து அதை தப்பா வந்து நினைச்சுக்கலாம். ஏன்னா அதனால இங்க நிறைய நிறைய பேர் வந்து இதை ரிஜெக்ட் கூட பண்ணாங்க. அதாவது எங்களுக்கு எகென்ஸ்டா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இது எகென்ஸ்டாலாம் இல்லை. நான் அவங்களுடைய அக்கறையில நான் வந்து ஒரு விஷயத்த சொல்றேன். நான் அவங்களுடைய மிஸ்டேக்கா நான் அதை சொல்லலை. பட் அதனால சில பேர் அப்படி ஆகுறாங்க இல்லையா, அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல கூட சில நமக்கு கண்ணுக்கு தெரியாத சில பேர் பாதிப்படைவாங்க. அப்படி ஆயிடக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்துல தான் நாங்க இதை
இன்ஸ்டாகிராம்ல இருந்து ட்விட்டர்ல இருந்து எந்த சோசியல் மீடியா போட்டாலும் உங்களோட ஃபேஸ் தான், உங்களோட இதுதான் வருது, ட்ரோல் ஆயிட்டு வருது. ஸோ அதுல சோசியல் மீடியால எப்படின்னா இருக்குங்க. ஸோ இண்டஸ்ட்ரியில பொறுத்த வரைக்கும் இங்க ஒரு கேப் இருக்கு. இப்போ பாம்பேல இருந்து வர ஹீரோயின் தான் இங்க போறாங்க. தமிழ் பேசுற ஹீரோயின் முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை சார். ஏன்னா நானுமே வந்து வேற ஒரு ஸ்டேட்ல, ஆக்சுவலா சொல்ல போனா நானுமே வந்து வேற ஒரு ஸ்டேட்ல இருந்து தான் வந்திருக்கேன். ஸோ வேற ஸ்டேட்ல இருந்து வந்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ எனக்குமே உரிமை கொடுத்துருக்க கூடாதுதான். ஆனா தமிழ் எனக்கு பிடிக்கும், அதனால நான் ரொம்ப உணர்ந்து நான் பேசுறேன். அண்ட் இன்னொன்னு வந்து இங்க எனக்கு வாழ்க்கையே எனக்கு தமிழ்நாட்டுல எனக்கு அமைச்சிருக்கேன் அப்படிங்கும்போது ஆப்வியஸ்லி நான் அந்த லாங்குவேஜ்ல பேசிதான் ஆகணும். இல்லைன்னா நான் எப்படி உங்க கூட கனெக்ட் ஆவேன்? ஸோ அதே மாதிரி மத்தவங்க வர்றவங்களுமே வந்து தமிழ் பேச கத்துக்கிட்டு உங்க கூட பேசுறதுக்கான ஒரு கம்யூனிகேஷன் வச்சுக்கிட்டாங்கனாலே நீங்க ஆப்வியஸ்லி கனெக்ட் ஆயிடுவீங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ தமிழ் வராதுன்னு சொல்றதை விட எனக்கு தமிழ் பேச தெரியும் அப்படின்னு சொல்லி வந்து இங்க நடிச்சு நல்ல ஒரு பேர் வாங்கினாங்கன்னா okay, because now it's a pan India world. So நம்ம வந்து வெறும் சவுத்ல மட்டும் நடிக்கிறோம், இல்ல நார்த்ல மட்டும் நடிக்கிறோம், இல்ல வெறும் கன்னடா தமிழ் இந்த மாதிரி ஒரு லாங்குவேஜ் பேரியர்ஸ் இல்லாம பேன் இண்டியா லெவல்ல நடிச்சிட்டு இருக்கோம். ஸோ எனக்கு அப்படி ஒன்றும் பெருசா ஹையார்கி இல்லாம இந்த ஹோல் ஒரு இந்தியன் மூவியா நம்ம வந்து நடிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு இது. என்னன்னா லாங்குவேஜ் கத்துக்கிட்டா நல்லது, இது வந்து நான் சொல்லுவேன்.
சின்ன திரையில இருந்து பெரிய திரை, சரிங்களா? டிரான்சிஷன் ஆகுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். எப்படி நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க?
யா, கண்டிப்பா சார், அது டிரான்சிஷன் ஆகுறது கஷ்டமான விஷயம் தான். Because again இன்னொருத்தர் கேட்ட கேள்வினாலே அங்கே வர தமிழ்லயே நிறைய பேர் இருக்கும், நிறைய பெண்கள் இருக்கும், நல்லா பேசுறவங்க இருக்கும், நல்லா நடிக்கிறவங்க கூட இருக்கும். பட் திடீர்னு பார்த்தா கட் பண்ணா வேற ஒரு இதுல இருந்து லாங்குவேஜ் பேரியர்ஸ் இருக்கிற ஒரு சிலருக்கு வந்து வாய்ப்புகள் நிறைய கொடுக்கப்படுது. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, வாய்ப்புகள் எங்களை மாதிரி ஆட்களுக்குமே வந்து நீங்க கொஞ்சம் திருப்புனீங்கன்னா எங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இப்போ இருக்கிற காம்படிஷன்ல அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம நல்லா நடிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கறது வந்து பாக்குறவங்களோட கண்ணோட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னு தான் என்னோட ஒரு இது.
இல்ல மேடம், பிக் பாஸ் போனீங்க, அதுக்கு அதுலயே வாய்ப்பு வந்திருக்குங்க.
பிக் பாஸ் மறுபடியும் சொல்றேன், Bigg Boss is nothing to do with our career. மறுபடியும் நான் இதை வந்து ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன். பிக் பாஸ்ங்கிறது வந்து ஒரு லைஃப் லெசன்ஸ் தான் அது கத்து கொடுக்கும். நம்ம வந்து வாழ்க்கையில இப்படி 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 இருக்கலாம்ப்பா, நம்ம வந்து நிறைய பேர் கிட்ட எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்றோம், ஒரு சுச்சுவேஷனை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம், ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த்தா இருக்கட்டும், ஸ்டெபிலிட்டியா இருக்கட்டும், இதை மட்டும் தான் பிக் பாஸ் கொடுக்கும். கெரியர் எல்லாம் அது பில்ட் பண்ணி கொடுக்காது. நம்ம உள்ள இருக்கிற ஒரு டேலண்ட் மட்டும் தான் நம்ம வந்து வெளியே கொண்டு வர முடியும்.
Bigg Boss
ஆனா வந்து கமல் சார் வந்து
ஏய்,
ஆனா வந்து பிக் பாஸ் கமல் சார் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொன்னார். ஃபர்ஸ்ட் பிக் பாஸ்ல இருந்து ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் இது மூலமா வந்து ஃபியூச்சர் வந்து உங்களுக்கு வெளியில போனா ரொம்ப ஹைஃபையா வரும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. இத பத்தி நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கும்
அந்த கேள்வியை தொடர்ந்து அப்படியே நான் இன்னொரு கேள்வி, பெண்களுக்கு அந்த இடத்துல வந்து அதான் அதே கேள்விதான்.
அதை முடிச்சிடுறேன், அதை முடிச்சிடுறேன்
அந்த பிக் பாஸ்ல போற பெண்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரமாட்டேங்குது, அது ஒரு விஷயமா இருக்கு. ஆனா வந்து ஆண்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்றாங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார். டேலண்ட் தான் சார் எல்லாமே. நீங்க டேலண்ட் இல்லாம நீ வந்து வாய்ப்பு கொடு வாய்ப்பு கொடுன்னு சொன்னா கண்டிப்பா கிடைக்காது. நீ டேலண்ட்டை வச்சுட்டு எஸ் நீ வந்து நல்லா நடிக்கிற, இல்ல நல்லா டான்ஸ் ஆடுற, நல்லா சிங் பண்ற அப்படின்னா அந்த டேலண்ட் பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பா வேலை வரும். பிக் பாஸ்ங்கிறது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு 10 பேர் பாக்குற ஒரு இடத்துல நம்ம அங்க இல்ல, ஒரு பல பேர் பாக்குற ஒரு இடத்துலதான் பிக் பாஸ் இருக்கு. சோ அது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம். நீ வந்து அங்க நல்லா நடிக்கிறேன்னா, ஏய் இந்த பொண்ணு இந்த கேரக்டர் கொடுத்தா சூப்பரா நடிப்பா இல்ல அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல பாக்குற டைரக்டர்ஸா இருந்தா கண்டிப்பா வாய்ப்பு கண்டிப்பா வரும். அப்படி பார்த்தா எனக்குமே அந்த மாதிரி தான் இருக்கு. இப்போ நான் பிக் பாஸ் குள்ள போயிட்டு வந்த உடனே வேற மாதிரி நடிக்கிறேன்னா இல்ல, முன்னாடி சரவண மீனாட்சி நடிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் நிறைய சீரியல்ஸ் பண்ணிருக்கேன், அதை பார்த்துட்டு தான் எனக்கு வாய்ப்பே வருமே தவிர பிக் பாஸ் பார்த்துட்டு எனக்கு வாய்ப்பு வராது. மேபி ஹையர் இதுல ரீச் ஆகும், நிறைய பேர் பாப்பாங்க, அவ்வளவுதான்.
கமல் சார் சொல்றது பொய்யா?
அதான் நான் கேள்வி. கமல் சார் சொன்ன பொய்யா?
கமல் சார் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத நீங்க தெளிவா சொன்னீங்கன்னா நான் அதை மேல சொல்றேன்.
கமல் சார் இந்த ஸ்டேஜ் வந்து உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ்ல உள்ளவங்க அத்தனை பேருமே வந்து வேற ஃபீல்டுக்கு வேற
சார் நம்ம கையில இருக்கு சார், அது நம்ம கையில இருக்கு. இப்போ நீங்க ரச்சிதா நீ என்ன பண்ற, பிக் பாஸ்ல இருந்து வெளியில வந்துட்டு நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா என் கையில இருக்காது. சோ எல்லாருக்குமே வந்து நம்ம கையில தான் இருக்கு. நம்மளோட டேலண்ட், நம்மளோட பொட்டென்ஷியல் நம்ம கையில இருக்கும். சோ நான் வந்து பிளைண்டா பிலீவ் பண்ண முடியாது இல்லையா? நான் பிளைண்டா பிலீவ் பண்ண முடியாது. நீங்க வந்து என்ன, நான் என்னோட ஆக்டிங் பார்க்காதீங்க, ஜஸ்ட் நான் பிக் பாஸ்ல இருந்து வெளியில வந்திருக்கேன்ப்பா, எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டா அது தப்பாயிடும். சோ அதனால அவங்க சொன்ன விஷயமும் இதேதான், நம்ம கையில இருக்கு நம்மளோட பொட்டென்ஷியல். சோ நீ வெளியில போறேன்னா அதை நீ எப்படி யூஸ் பண்ணிக்கிறியோ அது உன் கையில இருக்கு, நீங்க பாத்துக்கோங்க. That's what Bigg Boss is meant for. நாங்க ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணி நாங்க கொடுத்துருக்கோம். இதுல இருந்து வெளியில போகும்போது நீ பெரிய ஆளாவியா இல்ல நீ வந்து இல்ல அப்படியே இருப்பியா அப்படிங்கிறது உங்க கையில இருக்கு, நீ பாத்துக்கோ.
அப்ப ஹரிஷ் கல்யாண், கவின் அவர்கள்லாம் கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
கண்டிப்பா they have potentials. நிறைய பேருக்கு வந்து அந்த பொட்டென்ஷியல் இருக்கு, அந்த அர்ஜ் இருக்கு, நம்ம நல்லா பண்ணணும், இந்த ஒரு பிளாட்ஃபார்மை நான் இப்படி யூஸ் பண்ணிக்கணும், அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. That's how it is.
Cop ரோல் சொல்றீங்க. உங்களுக்கு எல்லா காப்புமே வந்து இவ்வளவு கியூட்டா இவ்வளவு பப்பியா யாருமே இருக்க இல்ல. பிராக்டிகலா சொல்றாங்க. தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து காப் இருக்காங்க. இதை பத்தி என்ன சொன்னீங்க? ஹீரோயின்ஸ் சொல்றேன். இப்போ ஹீரோயின்ஸ்னாலே காப் காப்னு ஸ்டோரி பண்றீங்க. இப்போ பாத்தீங்களா, அவங்க ஹீரோயின்ஸா தான் இருக்காங்க. பிராக்டிகலா போனோம்னா அவங்க ஹீரோயின்ஸ் தான். ஆனா பிராக்டிகலா வந்து எந்த ஒரு காப்புமே இவ்வளோ ஹேண்ட்ஸமா இல்லை. அதனால
நீங்க யார் என்ன கேக்குறீங்க?
உங்களதான்.
பண்ற அந்த விஷயங்கள் அது எல்லாமே நான் பார்த்து அவங்களுடைய பர்ஃபார்மை பார்த்து அந்த அவங்களுடைய தோரணம், அதாவது வந்து இந்த ஸ்கல்ச்சருக்கு இதுதான் அப்படின்ற மாதிரி நான் பேசிக் ஆர்டிஸ்ட்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டருக்கு இந்த உருவம் கரெக்டாக இருக்கும். அவங்க அந்த பர்ஃபார்ம் பக்காவாக அவங்க பண்ணதுனால நான் வந்து அதை செலக்ட் பண்ணேன். அவ்வளோதான். நான் தவிர மற்ற ஒரு நீங்கள் சொல்ற மாதிரி.
காப் கேரக்டர் பெர்ஃபார்ம் பண்ணாலே அடுத்தடுத்த
டைப் காஸ்ட் ஆயிடும்.
நீங்க அதை யோசிச்சீங்களா?
சார், ஆக்சுவலி பார்த்தா என்ன வந்து ஆல்மோஸ்ட் டைப் காஸ்ட் ஆயிடுச்சு. See, இப்போ அம்மன் கேரக்டர்ஸ் பண்ணேன்னா சின்ன திரையில அம்மன் கேரக்டர்ஸ் வந்தாலே என்னதான் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி அது டைப் காஸ்ட் ஆயிடுச்சு. அண்ட் இன்னொன்று வந்து ஒரு எமோஷனல் கேரக்டர் இருக்கு, ஒரு பயங்கரமா ஒரு அழுக ஒரு காட்சிகள் நிறைய இருக்கு அந்த கேரக்டருக்கு அப்படின்னா ரச்சிதாவை கூப்பிடுங்கப்பா, இப்படிதான் போன்ஸே வரும். ஸோ சின்ன திரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி அதை பிரேக் பண்ணணும்ட்டு தான் நான் வந்து கொஞ்சம் ரகட்டா கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணலாம் அப்படின்னு தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். But I don't think so இது டைப் காஸ்ட் ஆகும் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு உள்ள. இந்த மாதிரி வந்தாலும் ஓகே தான், அப்படி இல்ல நார்மலி ஒரு அழுற கேரக்டர் இல்ல அம்மன் அப்படி வந்தாலும் ஓகே. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய ஜானர்ஸை ஆல்ரெடி டச் பண்ணிருக்கேன். ஸோ இது ஒரு புது பிளாட்ஃபார்மா இருக்கு. That is from சின்ன திரையில இருந்து இது வந்து கொஞ்சம் பெரிய திரை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பெரிய பிளாட்ஃபார்ம். ஸோ இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன்.